இன்றைக்கி பொங்கலுக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கலான்னு சொல்லிட்டு கிராசரி ஷாப் வந்திருந்தேங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணம் இருக்குல்ல, அதை வந்து வரட்டி தட்டி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி தட்டி அது வந்து ஒரு $4 போட்டு இங்கே வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி பார்த்தேன். ஓ, இதெல்லாம் கிடைக்குதா இங்கேன்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக மாட்டு கோமியம் விற்பாங்க. நம்ம கிரகப்பிரவேச சமயம்லாம் வந்து அந்த மாதிரி ஐயர் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைக்கும். பட் இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்புறமா வந்து நான் 2 கரும்பு கிடச்சிது. அந்த கடையில் கிடைக்கல, வேறு கடைக்கு போயிட்டேன். அங்கே போய் கரும்பு அப்புறம் மா இலை எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போதே கீதிகாவையும் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன். காலையில் வந்து கிச்சன் போயிட்டேங்க, கொஞ்சம் வேலை இருந்தது, சமையல் வேலை. ஸோ அதனால அங்கே போய் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கடைகளுக்கெல்லாம் போயிட்டு கீதிகாவை பிக்கப் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு கொஞ்சம் பேக்கிங் வேலைலாம் இருந்தது ஷிப் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த திங்ஸ்லாம் வச்சு எல்லாம் பேக் பண்ணுறது குழந்தைங்கள தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஒரே ஆர்வமாக இருப்பாங்க அவங்க, அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்களா. அதுக்கப்புறம் அந்த மா இலையை ரெடி பண்ணி வச்சுட்டு, தோரணம் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ராகி மால்ட்டு பண்ணேங்க. ராகி சாக்லேட் மால்ட்டு அது பண்ணி வச்சாச்சு.